தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். என்னுடைய பிரார்த்தனைகள் பலிப்பதே இல்லையே, ஏன்? நான் செய்கின்ற பரிகாரங்களால் எந்த விதமான பலனும் இல்லையே. நானும் இறைவனை தொடர்ந்து வழிபட்டு வருகிறேன், அவனுக்கு இரக்கம் என்பதே இல்லையே, ஏன்? அப்போ எதனால நடக்காமல் போகிறது என்று பலர் பலவிதமாக கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். பிரார்த்தனைகள் பலிக்காமல் போவதற்கு என்ன காரணம்? இந்த பிரார்த்தனைன்னா என்ன, அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சிக்காம நான் அந்த கடவுளை வணங்கி வரேன், பூஜைகள் செய்கிறேன், புனஸ்காரங்கள் செய்கிறேன், தொடர்ந்து வழிபாடுகளை செய்கிறேன், தொடர்ந்து ஜபம் பண்றேன், தொடர்ந்து நமாஸ் பண்றேன், எல்லாம் செய்கிறேன், ஆனா எதுவுமே பலனை தருவதில்லையே. இதை தானே கேட்குறீங்க. ரொம்ப பேருக்கு இந்த பிரார்த்தனைகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிவதில்லை. பிரார்த்தனைன்னா என்ன, வழிபாடுன்னா என்ன, நமாஸ்ன்னா என்ன, ஜபம்னா என்ன, இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்கிறது. என்னன்னா, இவை எல்லாமே செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஆனா செய்கின்ற முறை எப்படி என்பதுதான் தெரியல. உங்களுடைய மனமானது எப்போது செயல்படாமல் இருக்கிறதோ, மனதில் எண்ணங்கள் உதிக்காமல் இருக்கிறதோ, மனம் எப்போது அமைதியான நிலையில் இருக்கிறதோ, அப்போது செய்கின்ற பிரார்த்தனைகள், ஜபங்கள், நமாஸ் போன்றவை எல்லாம் நூறு சதவிகிதம் பலனை தரும். ஆனா நீங்க செய்யற வழிபாடு எப்படி இருக்கு? கோயில் கருவறை முன்னாடி போய் நின்னுக்கிறீங்க, கடவுளுடைய உருவச்சிலைய பார்க்கறீங்க. அப்ப அந்த கடவுளோடு நீங்கள் ஒன்றாக இணைகிறீர்களா, சேருகிறீர்களா? யோசனை பண்ணி பாருங்க. சித்தர் பாடியிருக்கிறான், எப்ப கண் ஒன்று பார்க்க, காது ஒன்று கேட்க, வாய் ஒன்று முணுமுணுக்க, மனம் பலதை நினைக்க, உன்னுடைய வழிபாடு பலனே தராது. அது உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்ளும் போது கடவுளையும் ஏமாற்றுகிறாய் என்பது தெரிகிறதா? நீ யார்கிட்ட உன்னுடைய பிரார்த்தனையை வைக்கிற? முதல்ல அதை தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நான் இறைவனை நினைச்சு பிரார்த்தனை வைக்கிறேன் சொல்றீங்க இல்லையா? ஆனா இந்த இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதா, பல பேர் பல பெயரை வச்சு அழைக்கிறீங்க. ஏன்னா இறைவன் என்றவன் தனி தனி தனியாவா இருக்கிறான்? இறைவன் வேறு, தெய்வம் வேறு, கடவுள் வேறு, ஆண்டவன் வேறு, பரம்பொருள் வேறு, பரமசிவன் வேறு, பரமபிதா வேறு. அப்படியா? ஆனா அப்படிதான் பாதி பேர் நினைக்கிறீங்க. இன்னும் இறைவனையே நீங்க தெரிஞ்சிக்கல, இறை சக்தியை நீங்க புரிஞ்சிக்கல. அப்ப எப்படி நீங்க வைக்கிற பிரார்த்தனை அந்த இறைவனிடம் போய் சேரும் சொல்லுங்க? இறைவன் என்பது ஒரு சக்தி, ஒரு பவர், ஒரு எனர்ஜி. அது உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறது. நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூரண ஆனந்தமயமான நிலையில் இருக்கிறது. அந்த சக்தி இல்லாத இடமே இல்லை, இல்லையா? நீங்க நினைக்கிற மாதிரி கோயில் கருவறையில மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி மசூதியில மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி சர்ச்சில் மட்டும் இல்லை, அது எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அது ஒரு பிரிக்குவன்சியாக, அலைவரிசையாக உலகம் முழுவதும் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து வருகிறது.
இப்ப நீங்க அந்த இறைவனிடம் நீங்க கேட்கின்ற பிரார்த்தனை எப்படி இருக்கும்னா, நீங்களும் உங்க மன அலைவரிசையை அமைதியான நிலைக்கு கொண்டு வந்தால்தான் அந்த அலைவரிசையோடு உங்களால் போய் சேர முடியும். நீங்க கேட்பது அப்பதான் அந்த இறைநிலைக்கு தெரியும். இல்லைன்னா தெரியவே தெரியாது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும், வேறு என்ன வேண்டும் என்றார் இறைவன். நீ தட்டுப்பா, நீ என்ன கேட்கிறையோ நான் தர தயாரா இருக்கிறேன். ஆனா நீ கேட்பது என்னிடம் வந்து என்னுடைய செவிகளில் விழ வேண்டும். இந்த நாகூர் அனிபா இருக்கார் பாருங்க, உண்மையிலேயே அவர் ஒரு அவதாரம் தான். அவரை அனுபவிச்சு இந்த பாடல் எல்லாம் பாடுறார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதே இல்லை. கருணையோடு இரக்கமோடு கேட்டு பாருங்கள், அவன் தன்னுடைய பொக்கிஷத்தை மூடுவதே இல்லை. ஓப்பன் ஹார்ட் திறந்து வச்சிருக்கிறான் இறைவன். அப்போ அந்த இறைநிலையிடம் நீங்கள் கேட்கின்ற பிரார்த்தனைகள், கோரிக்கைகள், விண்ணப்பங்கள் எல்லாம் போய் சேரணும்னா நீ எப்போதும் மன அமைதியான நிலைக்கு வந்து அப்போது நீ கேட்கின்ற அனைத்தும் அவனிடம் சென்று சேர்கிறது. இது தெரியாத நீ மனசுல ஆயிரம் எண்ணங்களை வச்சுட்டு சிந்தனைகளை வச்சுட்டு நீ கோயில்ல போய் கேட்டா கிடைக்குமா? நீ சர்ச்சில் போய் கேட்டா கிடைக்குமா? நீ மசூதியில போய் கேட்டா கிடைக்குமா? அனுபவித்தவர் மிக தெளிவாக சொல்கிறார். அவன்கிட்ட கேளுங்க, அவன் தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டான். அப்போ கேட்கின்ற முறை எப்படி, நான் எப்படி பிரார்த்தனை செய்வது என்ன, மன அமைதியான ஒரு நிலைக்கு உங்களை முதல்ல கொண்டு வாங்க. அப்போது அந்த மன அமைதியான நிலைக்கு நீங்க வந்தீங்கன்னா உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற இறைவனானது, கடவுளானவன் உனக்குள்ள வர ஆரம்பிப்பான். அப்போ நீ எண்ணுகின்ற, கேட்கின்ற, பிரார்த்தனை செய்கின்ற, கோரிக்கை வைக்கின்ற எல்லாம் அவனுக்கு உன்னிடமே வந்து அவன் கேட்டு தெரிந்து கொள்கிறான். வேற விஷயமே இல்லை.
அப்ப ஏன் இது வரைக்கும் வரலன்னா, நீ உன் மனசுல ஃப்ரீக்குவன்சி உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கிற. அந்த நிலையில உன்னுடைய மன அலை வரிசையானது வெளியே போகுது உன்னை சுத்தி. அப்ப இறைநிலையினுடைய இறைவனுடைய அலைவரிசையானது உனக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு தராத நீயே அதை என்ன பண்ற, திருத்தி அடிக்கிற. அப்ப எப்படி நீ கேட்கிற பிரார்த்தனைகள் நிறைவேறும் சொல்லுங்க? இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், அவதாரங்கள், முனிவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, தியான நிலைக்கு வந்து தியான நிலையிலிருந்து நீ கேட்கின்ற அனைத்தும் தரப்படும், கொடுக்கப்படும். நீ சொல்ற வழிபாடு, பிரார்த்தனை, ஜபம், நமாசு இவை எல்லாமே தியானம்தான். ஆனா நீ அந்த தியான நிலையிலிருந்து செய்யறதே இல்லை. ஒரு கடமைக்காக போற, ஏதோ கோயில்ல ஒரு நிமிஷம் கூட நீ நிக்க மாட்டேன்ற, நீ ஏதோ ஒன்ன கேட்டுட்டு நீ வந்துடுற. அப்போ எது நடக்கும்? நடக்காது. நீ இந்த பிறவியில் இல்லை, எத்தனை பிறவி எடுத்து இதே நிலையில நீ இருந்தாலும் உன்னுடைய பிரார்த்தனைகள் நடக்கவே நடக்காது, நிறைவேறாது, பலனும் தராது. மனதை முதல்ல அமைதியாக்க கத்துக்குங்க. அதுதான் உண்மையிலேயே நமாசு, அதுதான் பிரேயரு, அதுதான் பிரார்த்தனை, அதுதான் கோரிக்கை. பல பேர்ல அழைக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர தியானமும் இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே ஒண்ணுதான். நீங்க இங்க எங்கேயும் போக தேவையில்லை. நீங்க வீட்டுல உட்கார்ந்து தியான நிலையில அமர்ந்து நீங்க கேட்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள இறைய அலைவரிசையானது இல்லாத இருக்கு, தேவையில்லை. எங்கும் இருக்கின்ற அவனை நீ எங்கு அமர்ந்து கேட்டாலும் தருவான். ஆனா நீ உன்னுடைய மனசை எம்டி ஆக்கு, வெத்து பாத்திரமா ஆக்கு. அந்த இறை சக்தியானது உனக்குள் வந்து நிரம்ப ஆரம்பிக்கிறது. அப்போது நீ கேட்கின்ற கோரிக்கைகள், விண்ணப்பங்கள், பிரார்த்தனைகள்லாம் நூறு சதவிகிதம் நிச்சயமாக நடைபெற்று இருக்கிறது. அனுபவித்தவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.